இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் கிடுகிடுன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்ட் கிளம்புனதும் நாங்கள் வந்து குமரன் குன்றம் முருகன் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இது வந்து குரோம்பேட் ஹஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில். இங்கே மட்டும்தான் செவ்வாய்க்கிழமையில ஓரளவுக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். வாசல்லே சுவாமிக்கும் பூ வாங்கிட்டு மேலே ஏற ஆரம்பித்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குன்று மேலே முருகர் அமர்ந்திருப்பாரு. வாசல்லே விநாயகர் இருப்பாரு, அவரை கும்பிட்டு காளி அம்மன் இருப்பாங்க, அவங்களையும் கும்பிட்டு இந்த வேலை அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கேயும் நின்று தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இடும்பர் சன்னதி இருக்கும் வலது பக்கம், அங்கே கும்பிட்டு அதுக்கு மேலே தாண்டி போனோம்னா சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் இருப்பாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அம்மாவையும் அப்பாவையும் தரிசனம் பண்ணிட்டு மேலே போய் அவரை பார்க்குற மாதிரி இருக்கும். அம்மா அப்பாவுக்கு அப்புறம் தான் கடவுள் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தான் சுவாமிநாத சுவாமி இங்கே வீற்றிருக்கிறார். நான்காம் படை வீடு சுவாமி மலையில இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி தான் இங்கேயும் மூலவராக இருக்காரு. சுவாமி கும்பிட்டு சுற்றி வந்தோடனே தேனும் தினைமாவும் கொடுத்தாங்க. அதை வாங்கி சூப்பராக சாப்பிட்டுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் நிறைய பேரை பார்த்தேன் இன்னைக்கு. எல்லாரையும் மீட் பண்ணிட்டு ஜாலியாக வீட்டுக்கும் ரிட்டர்ன் வந்தாச்சு. பாய்.